ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது அடுத்தடுத்து தோல்வியினால் துவண்டு போயிருக்கக்கூடிய சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் சிஎஸ்கே அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஒரு நல்ல செய்தியை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது மகேந்திர சிங் dhoni அவர்கள் ஒரு வாக்குறுதியை தற்போது ஸ்ரீனிவாசனுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தன்னுடைய முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை எதிர்கொண்டாங்க. தன்னுடைய சொந்த மைதானமான சேப்பாக்கம் மைதானத்தில் விளையாடிய சிஎஸ்கே அணி ஒரு குறைவான டார்கெட்டை கூட கடைசி ஓவரில் தான் சேஸ் பண்ணி வெற்றி பெற்றாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னா ruturaj gaikwad அவர்களுடைய அதிரடியான ஆட்டம் தான். ஆனால் அதற்கு பிறகு நடந்த இரண்டு போட்டிகளில் சிஎஸ்கே அணி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தோல்வியை தழுவிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியுடைய பேட்டிங் ரொம்பவே மோசமான வகையில் வந்து இருந்துச்சு. மிகப்பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ணும்போது பவர் பிளேயில் மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது தான் சிஎஸ்கே அணியுடைய அடுத்தடுத்து தொடர்ச்சியான தோல்விக்கு காரணம். பல்வேறு விமர்சனங்களை ரசிகர்கள் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களான ரவிச்சந்திரன் அஸ்வின், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா போன்ற வீரர்களை நிரந்தரமாக தூக்கிட்டு இளம் வீரர்களை ரீப்ளேஸ் பண்ண வேண்டும், அதே போல் பிளேயிங் லெவலில் டெவான் கான்வேக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பல பேர் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய நிலைமையில தற்போது டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக தன்னுடைய அடுத்த போட்டியில் விளையாட இருக்காங்க சென்னை அணி. இதற்காக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் தற்போது இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நேரடியாக மைதானத்துக்கு கிளம்பி வந்து மகேந்திர சிங் dhoni அவர்களோடு தனியாக அவங்க கலந்துரையாடல் பண்ணியிருக்காங்க. dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா அப்போது ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த தொடர் தோல்விக்கு காரணம் என்ன அப்படின்றது குறித்து dhoni யிடம் கேட்டபோது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக ruturaj gaikwad அவர்களை முன்னு நிறுத்தி நான் வந்து கேப்டனாக இருந்து வழி நடத்தினேன். கடந்த சீசனில் அவர் கையில் கேப்டன் பொறுப்பை கொடுத்தேன். ஆனால் இந்த முறை அவரை முழு கேப்டனாக நியமித்து விட்டு அவருக்கான எந்த ஒரு அறிவுரையுமே நான் வந்து கொடுக்காம இருந்தேன். ஒரு சில நேரத்தில் அவர் முக்கியமான சமயங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் தான் போட்டியை மாற்றிடுது. டாஸ் வின் பண்ணதுக்கப்புறம் சேசிங் துரு தேர்வு செய்வது, அதே போல் முக்கியமான கட்டத்தில் பவுலர்ஸ் ரொட்டேட் பண்ணுவது, ஃபீல்டரை எங்கே நிப்பாட்ட வேண்டும் அப்படின்றது போன்ற விஷயங்களில் நான் தலையிடாமல் இருந்துட்டேன். அதுதான் தோல்விக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுக்கொண்ட ஸ்ரீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எப்போது ரிட்டையர் ஆகுறீங்களோ அதற்கு பிறகு ருத்ராஜ் கைக்வாடிடம் முழு பொறுப்பை கொடுத்துருங்க, அப்போது அவங்க பார்த்துக்கட்டும். நீங்கள் அணியில் இருக்க வரைக்கும் உங்களுடைய அறிவுரையை கொடுக்க நீங்கள் தவறிடாதீங்க. நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு தோணுவதை நீங்கள் கேப்டனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்களோ அவை அனைத்தையுமே ருத்ராஜ் கைக்வாடை கைட் பண்ணீங்க அப்படின்னா அது அவருக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் இந்த சீசனில் நாம் பிளே ஆஃப்குள்ளே போவதே ரொம்ப கடினமாயிடும். அதன் காரணத்தினால நீங்கள் வந்து ருத்ராஜ் கைக்வாடை கடைசி வரைக்குமே கைட் பண்ணி அவரை ஒரு முழுமையான கேப்டனாக முன்னிறுத்தினீங்க அப்படின்னா அது அணிக்கு மேலும் பலத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தற்போது dhoni அவர்கள் வருகின்ற போட்டிகளில் செய்வதாக தற்போது உறுதி கொடுத்துருக்காங்க. இதுதான் சீனியர் வீரர்கள் மற்றும் ஜூனியர் வீரர்களுக்கு தற்போது பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கும் இது உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாது தற்போது டெல்லி அணிக்கு எதிரான அடுத்த போட்டியில் சிஎஸ்கே அணியுடைய பிளேயிங் லெவனில் சில முக்கியமான மாற்றங்களும் நடக்க இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.